மாவட்டத்தில் ஏலத்தோட்டங்களுக்கு தொழிலாளிகளை ஏற்றி செல்லும் வாகனங்களில் அதிகமாக தொழிலாளிகளை நிரப்பி அதிக வேகமாக செல்வது தொழிலாளிகளுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. ஆபத்தான முறையில் தொழிலாளிகளை நிரப்பி வேகமாக செல்லும் போதும் மோட்டார் வாகனத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது. இடுக்கியில் ஏலத்தோட்டங்களுக்கு பெரிய கானல் முட்டுக்காடு வழியாக தொழிலாளிகளை கொண்டு செல்லும் காட்சிதான் இது. 6 பேருக்கு மட்டும் பயணம் செய்ய அனுமதியுள்ள வாகனத்தில் 20க்கும் மேற்பட்ட தொழிலாளிகளை வாகனத்தில் ஏற்றி செல்கின்றனர். வாகனத்தில் தொழிலாளிகளை அதிகமாக ஏற்றுவதுடன் வாகனத்தின் இரண்டு பக்கங்களிலும் பாதுகாப்பில்லாத விதத்தில் தொழிலாளிகளை அமர்த்தி வீதி குறைந்த வளைவுகளிலும் பெரிய இறக்கங்கள் நிறைந்த சாலையிலும் சாகசிகமாக பயணம் செய்யும் போது தொழிலாளிகள் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகவும் வாய்ப்புள்ளது. 8 மணிக்குள் தொழிலாளிகளை தோட்டங்களுக்கு கொண்டு செல்வதற்காக அதிக வேகத்தில் வாகனங்கள் பயணம் செய்கின்றன. வாகனத்தில் சைடு கொடுக்கும் போதும் வீதி குறைந்த சாலை வழியாக பயணம் செய்யும் போதும் காட்டுச் செடிகள் தொழிலாளிகளின் மேல் தட்டுவதும் விபத்துகளுக்கு காரணமாக மாறியுள்ளது. காலையிலும் மாலையிலும் இதுபோன்று தொழிலாளிகளை ஏற்றிக்கொண்டு அதிக வேகமாக செல்வதும் தொடர்ந்து வருகிறது. பெர்மிட் இல்லாத தனியார் வாகனங்கள் தான் அதிகமாக இதுபோன்ற பயணங்களை நடத்தி வருகின்றனர். இதுபோன்று சர்வீஸ் நடத்தும் வாகனங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க மோட்டார் வாகனத்துறை தயாராவதில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.